அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருப்பதி. மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது பயற்றங்காய் சுண்டல். அதற்கு நான் எடுத்திருக்கிறது அரை கிலோ பயத்தங்காய். முதல்ல நான் பயற்றங்காயின் அடியையும் தலைப்பையும் கழித்து விட்டு இந்த மாதிரி அரிஞ்செடுத்து கொள்கிறேன். ஒரு பயற்றம் பருப்பின் நீளம் எவ்வளவோ அந்த அளவு நீளமாகத்தான் நான் பயற்றங்காயை அரிஞ்செடுத்து கொள்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் மஞ்சளும் உப்பும் போட்டு வச்சிருக்கேன். அதுக்குள்ளே தான் இந்த அரிஞ்ச பயத்தங்காயை போட்டு நான் கொஞ்ச நேரம் ஊற விட போகிறேன். ஊற விட்டுட்டு சுண்டலுக்கு தேவையான மற்ற பொருட்களை வெட்டி எடுக்க போகிறேன். அதற்கு நான் எடுத்திருக்கிறது நாலு பச்சை மிளகாய், பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். முதல்ல பச்சை மிளகாயை இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுக்கிறேன். அதே போல் சின்ன வெங்காயத்தையும் வெட்டி எடுக்க போகிறேன். சின்ன வெங்காயம்தான் சுண்டலுக்கு மிகவும் டேஸ்டாக இருக்கும். அப்படி சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயத்தை நல்ல சிறு துண்டுகளாக வெட்டித்து சுண்டலுடன் சேர்த்து கொள்ளலாம். நான் நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கொள்கிறேன். அதை விட உங்களுக்கு உரைப்பு கூட தேவை என்று சொன்னால் கூட சேர்த்து கொள்ளுங்கள், அல்ல குறை என்று சொன்னால் குறைச்சி சேர்த்து கொள்ளுங்கள். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை எடுத்துக்கொள்ளவும். இப்போ நான் கொஞ்சம் கறிவேப்பிலையும் கழுவி வச்சிருந்தேன், நான் அதையும் சிறு துண்டுகளாக அரிஞ்செடுத்துக்கொள்கிறேன். பயத்தங்காயை கழுவி வடித்தெடுத்துட்டேன். இப்போ நான் பயத்தங்காயை அடுப்பில் வச்சு வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயையும் தேவையான அளவு உப்பும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் தண்ணீர் விட்டு மூடி அவிய வைக்க போகிறேன். கன நேரத்துக்கு அவிய வைக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம், அதாவது ஒரு கொதி வரும் வரைக்கும் தான் அவிய விட போகிறேன். பயற்றங்காய் சுண்டும் போது நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அதில் பச்சை கலர். பச்சை கலர் மாறும் வரைக்கும் பயற்றங்காயை அவிய விடக்கூடாது, பச்சையாகவே இருக்க வேண்டும். இப்போ நான் மூடி அவிய வச்சுட்டேன். ஒரு கொதி கொதித்ததுக்கு பிறகு இப்போ நான் திறந்து பார்க்குறேன். இப்போ பார்த்தாலே விளங்கும், நான் விட்ட தண்ணியை விட இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக தான் தண்ணி கிடக்குது. இப்போ நான் கரண்டியால் இந்த மாதிரி நசிச்சு பார்க்கும்போது பயத்தங்காய் ரெண்டாக உடையிற பதம் என்று சொன்னால் அந்த பதத்திலேயே நாங்கள் வெங்காயத்தை சேர்த்து கொள்ள வேணும். இப்போ நான் வந்து வெங்காயம் போடும்போது சூடான அடுப்பில் தான் வச்சிருக்கிறேன். அதே நேரம் நான் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டேன். இனி நான் சூடு இல்லாத வேறொரு அடுப்பில் தான் மாற்றி வச்சு நல்லா கடைஞ்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்தாலே தெரியும் பயற்றங்காய் ரெண்டு ரெண்டு துண்டுகளாக உடைஞ்சி இந்த மாதிரி பச்சை கலராகவே இருக்குது. இதோட நான் தேங்காய் சேர்த்து கொள்ள போகிறேன். தேங்காய் வந்து ஆக நிறைய தேங்காய் பூ போட தேவையில்லை. ஒரு நம்மட கையால் ஒரு பிடி அளவுக்கு போட்டால் போதும்.
பயற்றங்காயை இந்த அளவு நசிக்கும் வரைக்கும் நாங்கள் சூடான அடுப்பில் வச்சிருந்தோம்னு சொன்னால் பயற்றங்காய் ஏற அவிஞ்சு விடும். அதனால் தான் நான் சூடான அடுப்பில் வைக்கல. நான் இப்போ திரும்பவும் சூடான அடுப்பில் வச்சு தான் தேங்காய் பூவை சேர்த்து கொண்ட நான். பயற்றங்காயில் இருக்கும் தண்ணீர் ஓரளவு வற்றும் வரைக்கும் நாங்கள் அடுப்பிலே வச்சு கொள்ளலாம். ஆனால் வச்சிருக்கிற அந்த நேரத்தில் கரண்டியால் இந்த மாதிரி செய்யும் போது ஏற்கனவே நசிபடாத பயற்றங்காயெல்லாம் சேர்ந்து நசிஞ்சு வெங்காயம் தேங்காய் பூ எல்லாம் சேர்ந்து மிகவும் ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிற கறிவேப்பிலையை சேர்த்துக்கொள்கிறேன். அதுவும் கொஞ்ச நேரம் அவியும் வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கிறேன். சமைக்கும்போது எந்தெந்த பொருட்களை எந்தெந்த நேரத்தில் நாங்கள் கறியில் சேர்த்து கொள்வது என்பதை பொறுத்து தான் கறியில் டேஸ்ட் வரும். அப்படித்தான் இதுவும் கறிவேப்பிலையை ஆக கடைசியாக போட்டால் மிகவும் வாசமாக இருக்கும். அதை விட நான் கொஞ்சம் தேசி புளி விட போகிறேன். அது இன்னும் முக்கியம். ஆக கடைசியாக தான் அதை விட்டுட்டு தேசி புளி விட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சுண்டலை இறக்கி எடுக்கலாம். இந்த சுண்டலுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு எண்ணெய் தேவையே இல்லை. ஆனால் நான் வெள்ளிக்கிழமை சுண்டுறதால நான் எந்த ஒரு கருவாடோ மாசியோ எதுவுமே சேர்க்கல. ஆனால் உங்களுக்கு விரும்பினா மாசி கருவாடு அல்லது கூனி மற்றது சூட கருவாடு எது வேணுமென்று சொன்னாலும் ஒரு வாசத்துக்காக போட்டு இந்த மாதிரி சுண்டி எடுத்து கொள்ளலாம். இன்னும் டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து நான் கடைசியாக எல்லா கறிகளையும் சமைச்சிட்டு கடுகு சீரகம் தாளிக்கும் போது கொஞ்சமாக கடைசியில் போட்டு இறக்க போகிறேன். அல்லது அப்படி கடுகு சீரகம் தாளித்து போடலண்டா கூட இந்த பருவத்திலேயே நாங்கள் சாப்பிடலாம். இப்போ நான் இவ்வளவு நேரம் அடுப்பில் வச்சிருந்தாலும் இந்த சுண்டலை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இந்த கலர் வந்து மாறக்கூடாது. இந்த கலர் மாறி போய்க்கன்னு சொன்னால் சுண்டலில் இருக்கிற டேஸ்ட்டு போயிடும். இப்போ இறக்கி கொள்கிற பதம் வந்துட்டு நான் ஆக கடைசியாக கொஞ்சம் தேசி புளி விட்டு சுண்டலை கிளறி விட்டு நான் இறக்கி எடுக்க போகிறேன். தேசி புளி விட்டதுக்கு பிறகு ஆக கன நேரம் அடுப்பில் வச்சுக்க தேவையில்லை. இப்போ நான் சூடு இல்லாத அடுப்புக்கு சட்டியை மாற்றி கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் என்ன ஒரு அழகாக என்ன பச்சை கலராக இருக்குதுன்னு சொல்லி. இந்த கலர்லேயே நீங்களும் செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.